உங்க ஆட்சியில ஒரு இந்த அறநிலையத்துறைக்கு மந்திரியா போடுங்கன்ற போடுங்க, அப்புறம் பேசுவோம்.
சரி
அதெல்லாம் ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க, வெறும் வாய்ச்சவடால் மட்டும் பேசுவீங்க.
சரி, இந்த ஆலையினுடைய போராட்டம் அதுக்கு பிந்தின காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப இளைஞராக இருந்திருப்பீங்க. தமிழ்நாட்டில் இந்த திராவிட கட்சிகள் எங்கேயாவது அந்த மாதிரி நடத்தியிருக்கீங்களா?
தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்லயும் நடத்துறாங்க தெரியுமா உங்களுக்கு?
திராவிட கட்சிகளை சொல்றீங்களா?
ஆமா, இல்ல திராவிட கட்சி திமுக அதிமுக என்ன நடத்துறாங்க?
பெரியாரை சொல்றீங்களா?
நான் congress தான் நாடு முழுக்க நடத்த சொன்னேன். குறைஞ்சபட்சம் தமிழ்நாட்டுல ஒரு குறிப்பிட்ட நாள்லயோ அல்லது தமிழ்நாடு முழுக்க நாங்க நடத்தணும் அப்படின்னு அவங்க சொன்னதையாவது சொல்லுங்க.
குளித்தலையில கலைஞர் அவர்கள் ஓட்டு கேட்டு வரும்போது சிறுவராக நீங்க இருந்து பாக்குறீங்க.
ஆமா,
ஒருத்தருடைய காலில் விழுந்து தான் அவர் ஓட்டு கேட்கிறாரு, ஆதரவு 8 வயசு.
எனக்கு அப்ப 8 வயசு.
8 வயசுல அவர் வந்து ஒரு பெரிய ஆளுடைய காலில் விழுந்து தான் உங்க ஆதரவு வேணும்.
இல்ல, முதல் தடவை விழுந்த ஒரு காலம், அதுக்கப்புறம் பல பேர் வந்து அதையும் நான் பார்த்தேன்.
ம்
அதை விடுங்க பாவம், போனவரை பத்தி என்ன பேசிக்கிட்டு.
சரி, இல்லை இருந்தாரு.
இப்ப எங்க கிராமம் இருக்கு, எங்க ஊர்ல பிராமணனே ஒருத்தன் கூட இல்லையே.
ம்
எங்க எங்க ஊர்ல சொல்றேன். ஆனா அங்க இது இருந்துச்சு, அதுக்கு நம்ம எந்த பேர் வைக்கிறது?
ம் ம்
பல ஊர்களில் பிராமணர்கள் இருந்திருக்க மாட்டாங்க. அந்த ஊர்ல எப்படி இருக்கு?
ஏன் நடக்கலை? 75 வருஷமா ஏன் நடக்கலை? இவங்க ஏன் நடத்த முடியல? இந்த கட்சி ஏன் அப்படி வந்து ஒரு போலித்தனமா இருக்கிறாங்கன்னு எடுத்துக்கோ.
சரி, உங்கள்கிட்ட இதை கேட்டாதான் நீங்க இதை நிறுத்துவீங்க. அதனால நான் ரொம்ப கோச்சிக்க மாட்டேன்.
அதான் நீங்க பண்ண தப்புங்க, congress பண்ண தப்பு. நாங்கள் இப்படிலாம் இருந்தோம் அப்படின்னு நீங்க பிரபகண்டா பண்ணலை.
அதைத்தாங்க நான் சொல்றேன். நான் பிழைக்க விரும்பல, வாழ விரும்புகிறேன்.
நான் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பரமேஸ்வரனை இந்த மாதிரி அமைச்சராக போட்டேன்னு ஊர் ஊரா பேசி போஸ்டரும் ஒட்டலை.
ஒரு இடத்திலும் பேசுறவர் ஒட்டலை.
ம் சரி.
நம்ம செய்யறது அவர் வாயில சொன்னதை சொல்றேன், நான் ரகசியம் சொல்லுவேன்.
ம்
செய்யறதுதான் நமக்கு ஓட்டு போட்டு அப்ப உட்காந்துருக்காங்க. நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன்னு சொல்றதுக்கு நம்ம வேலை இல்லை. செய்யறது மட்டும்தான் நம்ம வேலை.
ம்
எவ்வளவு செலவாகணும்? அதிகமா இல்லையா, ஒரு 5-6 லட்சம் ரூபாய். 5-6 லட்சம் ரூபாயா?
ம்
அதுல 5-6 ஊர்ல நான் பள்ளிக்கூடம் கட்டிடுவேன். போ போ, மக்கள் ஓட்டு போடுறான் போடாம போறான், அவன் கட்டுற வரி பணத்துல போய் 5-6 லட்சம் ரூபாய் வீணாக்கி வச்சிருக்கான் என்று காமராஜ் சொன்னதால அந்த படத்தை அவர் எடுக்கல.
ம்
இதை அவரே சொன்னார்.
இன்னைக்கு எப்படி இருக்குது?
இன்னைக்கு நீங்க சென்னையில வெளியில போங்க, ஒவ்வொரு தூண்லையும் 2 பக்கமும் விளம்பரம் ஒண்ணு இருக்கும். அது எத்தனை ஆயிரம் இருக்குன்னு பாத்துங்க. அப்படி எத்தனை ஆயிரம் விளம்பரம் வச்சிருக்கான்னு பாருங்க. அப்ப எவ்வளவு பணம் வீண்னு பாருங்க. ஒத்த ரூபா கூட மக்களுடைய வரி பணத்தை வீணாக்க கூடாது என்று நினைத்து வாழ்ந்த காமராஜரை போன்றவர்களை மக்கள் மறந்துட்டான். அது மாதிரி ஆலய பிரவேசம் போராட்டம் congress கட்சி நடக்கிற போது திராவிட இயக்கம் என்ன பண்ணுச்சு சொல்லுங்க?
ம் ம் நாங்கள் வைக்கம் போராட்டம் பெரியார்.
வைக்கம் போராடுறதுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தமும் இல்லை.
ம்
அதை நடத்துறது congress கட்சி.
ம்
திருவிதாங்கூர் மாநில congress கட்சி, KP Kesava Menon மாநில தலைவர், ஜார்ஜ் ஜோசப், அவர் ஒரு பாரிஸ்டர், அவர் மாநில பொதுச் செயலாளர்.
ம் ம். ம்.
அந்த வைக்கம்ங்கிற ஊர்ல இருந்து மாதவன்கிற ஒரு congress தொண்டை, அவன் தான் போய் ஜார்ஜ் ஜோசப் அவர் கேசவ மேனன்ட்ட சொல்றான், அந்த தெருவுல நடக்க கூட விட மாட்டாங்கன்னு. அப்ப அவங்களுக்கு கோபம் வருது, இது ஒரு பெரிய பிரச்சனை தான், இதுக்கு ஏதாவது போராடணும்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப ஜார்ஜ் ஜோசப் வந்து காந்திக்கு ரொம்ப நெருக்கமானவர். ஏன்னா அப்பவே ஒரு பாரிஸ்டர் படித்தவர்.
ம். ம்.
ஜார்ஜ் ஜோசப் யாருங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். அவர் நாகர்கோயில் பகுதியில் பிறந்தவர்.
ம்.
ஆனால் திருவிதாங்கூர் சமஸ்தானம் அப்ப நாகர்கோயில்லாம் அந்த இருந்தது, அதனால அதில் பொறுப்புல இருந்தவர்.
ம். ம்.
அவருடைய சிலை ஒன்று இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு, ஒரே ஒரு சிலை எங்க இருக்குன்னு தெரியுமா?
நீங்க ஒரு முறை எனக்கு காட்டுனீங்க. கார்ல 2 பேரும் பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது, வைகை ஆத்து பக்கத்துல இறங்கும்போது, இது யார் ஆமா.
கொடுமை, அந்த ஊர்ல இருக்கவனுக்கே தெரியாது.
இது யார் சிலை தெரியுங்களான்னு கேட்டு காட்டுனீங்க.
இன்னைக்கு அதான் நாய் பேய் சிலையெல்லாம் நாடு பூரா இருக்கு. இவ்வளவு பெரிய புரட்சி பண்ண வேண்டிய சிலை ஒரு ஊர்ல இருக்கு, அந்த ஊர்ல இருக்கவனுக்கே தெரியல. மதுரையில
ஏன்னா, அது அந்த அளவுக்கு கண்டுக்காம வச்சிருக்காங்க. சின்னதா இருக்குது. இறங்கும்போது பார்க்கலாம்.
யாரால பத்தி கண்டுக்கல.
ஆமா. ஆ.
அவர் என்ன பண்றாரு, காந்தி கிட்ட போறாரு, இது மாதிரி நடக்குது, அதுக்காக ஒரு போராட்டம் பண்ணலாம்னு நினைக்கிறோம், உங்ககிட்ட சொல்லாம இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம்.
ம். ம்.
அப்ப அவர் சொன்னது, நீ சொல்றது நல்ல விஷயம், ஆனா ஜாக்கிரதை, நான் சொல்றத மனசுல வச்சுக்க.
ம்.
நீ ஒரு கிறிஸ்டியன், நீ முன்னால இருந்து போராடினா எதிரிகள்லாம் இந்து மதத்துக்கு எதிராக கிறிஸ்தவர்கள் போராடுறான்னு சொல்லிடுவான், எல்லா ஏற்பாடும் பண்ணு, ஆனா நீ முன்னால நிக்காத.
ம். ம். ம்.
எவ்வளவு எச்சரிக்கையாக காந்தியடிகள் இருந்தார்.
ம்.
இன்றைக்கல்ல, என்றைக்கோ 100 வருஷத்துக்கு முன்னால.
ம்.
அப்பவே இதான் இருந்திருக்கு.
ம்.
அப்படி போராட்டத்தை ஆரம்பிச்சு அப்போ கேரளாவிலே முற்போக்காக சிந்தித்த பல பேர் அவரெல்லாம் ஆதரிச்சாங்க.
ம்.
காளின்னு ஒரு பேர், ஐயன் காளி, அவரெல்லாம் இதுக்கு ஆதரித்தவர்.
ஐயங்காளி, ஐயங்காளி. ம்.
அப்படி இருக்கிற நேரத்துல பல நூற்றுக்கணக்கான பேர் சிறைக்கு போயிடுறாங்க.
ம்.
சிறைக்கு போன உடனே காந்தி என்ன நினைக்கிறாருன்னா, அப்ப ஜார்ஜ் ஜோசப்பும் ஜெயிலுக்கு போயிடுறாரு.
ம்.
அந்த போராட்டம் வீழ்ந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய congress தலைவர்களிடம் வேண்டுகோள் வைக்கிறார், நீங்க ஒரு தார்மீக ஆதரவை கொடுங்கன்னு.
தொடரணும், தொடரணும். ஆ. ம். ம்.
அப்படி சொல்லியும் ஒரு மாசமா போகாம இருந்தாரு தமிழ்நாடு congress கட்சி தலைவராக இருந்தவர்.
யாரு? ஈவே ராமசாமி நாயக்கர்.
இப்ப புரியுதா?
ம்.
இவர்
ஏன்னா அப்ப அவர அப்படித்தான் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆ.
இல்லைங்க, அது பேர் என்னமோ இருக்கட்டும், இவர் போகல, திரும்பி அவர் திட்டி தான் போனாருங்கிறது புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
போனவர் அது மட்டுமல்ல, யாரை எதிர்த்து அந்த நம்பூதிரிகளை எதிர்த்து அந்த போராட்டமோ அவங்க வீட்டுலதான் இவர் போய் தங்கினார்.
ம். ம்.
அது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
ம். இல்ல
அதனால இந்த போராட்டத்தை congress கட்சி நடத்தது, அதுதான் முன்னிறுத்தது. இந்தியா முழுக்க ஒரே நேரத்துல பண்ணுச்சு.
congress காந்திய ஒரு கட்டத்துல விட்டுட்டப்ப தொடர்ந்து நடத்தி வெற்றி பெற்றவர் வந்து வெற்றி அடைய வச்சது அவரு தானே அப்படின்னு தானே சொல்றாங்க இவங்க.
இல்லை, நான் அதை தாங்க அவங்க சொல்றாங்க, அவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க, என்ன உண்மைங்கிறதான கேள்வி.
ம். ம்.
தொடர்ந்து போராட்டத்தை இவர் நடத்தல, அவங்க தான் எல்லாம் நடத்திட்டு இருந்தவங்க.
ம்.
இவர் போய் பார்த்துட்டு வந்தாரு. நடுவுல காந்தியுடைய தொந்தரவுக்காக போனார். இவர் விரும்பி போனாரா அதை சொல்லுங்க.
ம்.
அவர் கேட்டுக்கிட்டதுக்காக ஒரு முறைக்கு 4 முறை சொல்லி கேட்கலன்னு கோச்சுக்கிட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் தான் போனார். இப்படித்தான் அந்த போராட்டம் நடைபெற்றது. இதுல நான் என்ன பாக்குறேன்னா, பிராமணர்கள் தான் இந்த அடக்குமுறை செய்தார்கள் என்பதை நான் மறுக்கல.
ம். ம்.
ஆனால் அதை எதிர்த்து நடந்த போராட்டத்தில், அந்த புரட்சியில் தங்களை அழித்துக் கொண்ட பெரியவர்கள் பல பேர் பிராமணர்களாக இருந்தார்கள் என்பதை நான் நன்றியோடு பார்க்கிறேன்.
அதே பிராமணர்கள் தான் சொல்லிட்டீங்கல்ல, நீங்க சங்கி ஆயிட்டீங்க. பிராமணர்களை ஆதரிச்சிட்டீங்கல்ல, நீங்க சங்கி ஆயிட்டீங்க.
சங்கியா?
ஆமா.
சரி, சங்கி சங்கி சங்கி, ரைட்டு.
ஆமா. ம்.
நீங்க யாரு அது கொஞ்சம் சொல்லிருங்க.
ம்.
முழுசுன்னு சொன்னா நாரி பேருங்கெல்லாம் தூக்கில தான் தொங்கணுங்க.
ம்.
இதெல்லாம் பேச உங்களுக்கு ஏது யோக்கியதுன்னு கேட்கிறேன். நீங்க யார்?
ம்.
இதற்காக நீங்க பண்ண போராட்டம் என்ன? நான் தான் உங்களுக்கு கேட்டேனேங்க. இந்த 50 75 வருஷம் ஆச்சு இல்லைங்க. இந்த 75 வருஷம் உங்க கட்சியில தலைவரா ஒரு பட்டியலத்தை போடுங்க, அப்புறம் உங்களை பாராட்டுறேன்னு சொல்லிட்டேன்.
ம்.
உங்க ஆட்சியில ஒரு இந்த அறநிலையத்துறைக்கு மந்திரியா போடுங்கன்றேன், போடுங்க, அப்புறம் பேசுவோம்.
சரி.
அதெல்லாம் ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க, வெறும் வாய்ச்சவடால் மட்டும் பேசுவீங்க.
சரி, இந்த ஆலய நுழைவு போராட்டம் அதுக்கு பிந்தின காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப இளைஞராக இருந்திருப்பீங்க. தமிழ்நாட்டில் இந்த திராவிட கட்சிகள் எங்கேயாவது அந்த மாதிரி நடத்தியிருக்குங்களா?
தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்லயும் நடத்துறாங்க தெரியுமா உங்களுக்கு?
திராவிட கட்சிகளை சொல்றீங்களா?
ஆமா, இல்ல திராவிட கட்சி திமுக அதிமுக என்ன நடத்துறாங்க?
பெரியாரை சொல்றீங்களா?
எங்க நீங்க அப்படிதானங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. எந்த ஊர்ல நடத்துறாங்க எங்கன்னு எனக்கு சார், நான் congress தான் நாடு முழுக்க நடத்த சொன்னேன்.
இல்ல, நடத்தவில்லையா நான் கேள்வி கேட்கறேன்.
குறைஞ்சபட்சம் தமிழ்நாட்டுல ஒரு குறிப்பிட்ட நாள்லயோ அல்லது தமிழ்நாடு முழுக்க நாங்க நடத்தணும் அப்படின்னு அவங்க சொன்னதையாவது சொல்லுங்க.
இப்போ புரியல ஐயா. இங்க பாருங்க, congress வந்து இப்படி இருந்தது. ஆலய பிரவேச போராட்டம் பார்ப்பனர்கள் தலைமையிலே நடத்தினது. பார்ப்பனர்கள் பட்டியல் சமூகத்தை எல்லாருமே கூப்பிட்டுட்டு உள்ள போறாங்க.
ஆமா
அதுக்கு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய முத்துராமலிங்க தேவர் உள்ளிட்டவர்கள்லாம் துணையாக நின்றுக்காங்க.
ஆமா
இப்படிலாம் இந்த பக்கம் நடந்தது. முதல் சபாநாயகரை congress போடுது. திருப்பதி தேவஸ்தானம் இங்கே இருக்கக்கூடிய இந்து அறநிலையத்துறை பட்டியல் சமூகத்தை போட்டது congress கட்சி.
ஆமா.
பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் காவல்துறை உள்ளிட்ட பொதுப்பணித்துறை ரொம்ப பெரிய பெரிய செல்வாக்கான துறைகள்லாம் கொடுத்து கக்கன் அவர்கள் உள்ளிட்ட பலரை வச்சுக்கிட்டு இருந்தது வந்து இருந்தது.
ம்.
அப்புறம் அந்த இன்னொரு அம்மா ஒருத்தர் இருக்காங்க.
லூர்தமாள் சைமன் ஒரு மீனவ பெண்மணி, அதை கூட பண்ண அது சொன்னீங்க.
ம்.
ஜோதி அம்மாள் வந்து அவங்க பட்டியலத்தை சேர்ந்தவங்க, அவர்களும் மருத்துவத்துறையுடைய இதா போட்டாங்க.
இல்லை, அவங்கள பற்றி தனியாக இல்லை, அதான் இப்போ அதை தனியாக அவங்களுக்கு பேசணும். இப்படி பலரும் இதெல்லாம் செய்து முடிச்சிருந்தது 20 ஆண்டுகள்ல அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. இப்போ அதே காலகட்டத்தில் இந்த 75 ஆண்டுகளாக திராவிட கட்சி வரலாற்றில் நீங்கள் பார்க்குற இந்த கட்டத்தில் உங்களுக்கு சின்ன இளம் வயசுலேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. குளித்தலையில் கலைஞர் அவர்கள் ஓட்டு கேட்டு வரும்போது சிறுவராக நீங்கள் இருந்து பார்க்குறீங்க.
ஆமா,
ஒருத்தருடைய காலில் விழுந்து தான் அவர் ஓட்டு கேட்குறாரு, ஆதரவு கேட்க 8 வயசு 8 வயசுல அவர் வந்து ஒரு பெரிய ஆளுடைய காலில் விழுந்து தான் உங்கள் ஆதரவு வேணும்.
எனக்கு அப்ப 8 வயசு. இல்ல, முதல் தடவை விழுந்த ஒரு காலம், அதுக்கப்புறம் பல பேர் வந்து அதையும் நான் பார்த்தேன்.
ம்.
அதை விடுங்க பாவம், போனவரை பத்தி என்ன பேசிக்கிட்டு.
சரி, இல்லை இருந்தார். இந்த 75 ஆண்டு காலத்தில் இவர்கள் இப்படியாக செய்திருக்கிறார்களா?
அதுதான் என்னன்னு எனக்கு தெரியலங்கிறனா, அவங்க செஞ்சிருக்காங்கன்னு சொல்றீங்க, என்னன்னு சொல்லுங்க.
இல்லைன்னா அவங்ககிட்ட கேட்டாலும் சொல்லுங்க.
அப்ப இவங்க பேசிட்டு இருக்கிறதெல்லாம் சும்மா வெற்று பேச்சுன்னு சொல்றீங்களா? 75 ஆண்டுகளாக நாங்க வந்து மறுமலர்ச்சி வந்தது, நாங்கள் வந்து இப்படி மாற்றத்தை செய்து விட்டோம்.
நம்ம கிராமத்துல சொல்ற பாருங்க, அதாங்க அதாங்க நீ சுருக்கமா சொன்னோமா நம்ம சின்ன பசங்க பேச டுபா கூறும்பாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
என்ன எளிமையா புரியுறதுக்கா டுபா கூறுங்க
இல்ல சொன்ன மாதிரி 2K கிட்டுக்கு புரியுற மாதிரி ஒரே அடி அடிச்சிட்டீங்க. என்ன டுபாக்கூர்னு சொல்லிட்டீங்க.
சார். செஞ்சவன் சொல்லு சார், அவனுக்கு ராயல் சல்யூட் பண்ணலாம்.
ம்.
இப்போ அதான் முன்னால நான் என்ன சொன்னேன், இன்றைக்கு கூட காலம் தாழ்த்த வேணாம்.
ம்.
ஒரு இந்து அறநிலையத்துறைக்கு நாளைக்கு பட்டியலத்தை சேர்ந்தவர் போட்டோம்.
ம்.
நான் ரகசியமா சொல்ல, நேரடியா கோட்டையிலே போய் முதலமைச்சருக்கு ஒரு பெரிய வாழ்க்கையில காமராஜரை தவிர யாருக்கும் நான் மாலை போட்டதில்லை, அவருக்கு நான் மாலை போடுறேன்.
ம். ம். இதை செய்துட்டா.
இதை செஞ்சா
ம். இல்லை, இப்படி செய்யறதுல ஏன் இவங்களுக்கு தயக்கம் திராவிட கட்சிகளுக்கு? உங்க அனுபவத்தை வச்சு நீங்க என்ன யோசிக்கிறீங்க?
ஒண்ணு இல்லை சார், பேசிக்கிட்டே பேச செஞ்சுட்டாங்க அப்புறம் நம்ம
இல்லை, செய்யறதுக்கு பார்ப்பனர்கள் தடையா இருக்கிறாங்களா?
அது இல்லை சார்,
பட்டியல் சமூகத்தை இல்லை ஒரு இந்து அறநிலையத்துறையை போடுறதுக்கு, இல்லை வேற எதனா ஒரு முக்கிய இது கொடுக்கறதுக்கு, இப்படி எதனா செய்துட்டோம்னா யாருன்னா பார்ப்பனர்கள் தடையா இருந்து மறுக்கிறாங்க.
பார்ப்பனர்கள் இல்லை.
ம்.
நீங்க ஒண்ணு என்ன தப்பு பண்றோம்னா, இந்து மதவாதிகள் என்பது பார்ப்பனர்கள் எத்தனை சதவீதம் சொல்லுங்க?
ம். ம்.
ஒரு 2% 3% இருப்பாங்களா?
ஆமா, ஆமா.
அவர்கள் எப்படி 97% அடக்க முடியும்?
ம்.
அவர்களை விட பெரிய இந்த சனாதனவாதிகளாக பார்ப்பனர் அல்லாத இந்துக்கள் இருக்கிறாங்கிறத நம்ம மறந்துட்டு பேசக்கூடாது.
ம். ம். ம்.
உண்மை அதுதான்.
ம்.
இப்ப எங்க கிராமம் இருக்கு, எங்க ஊர்ல பிராமணனே ஒருத்தன் கூட இல்லையே.
ம்.
எங்க ஊர்ல சொல்றேன். ஆனா அங்க இது இருந்துச்சு, அதுக்கு நம்ம எந்த பேர் வைக்கிறது?
ம். ம்.
பல ஊர்கள்ல பிராமணர்கள் இருந்திருக்க மாட்டான். அந்த ஊர்ல எப்படி இருக்கு?
ஏன் நடக்கல? 75 வருஷமா ஏன் நடக்கலை? இவங்க ஏன் நடத்த முடியல இந்த கட்சி? ஏன் அப்படி வந்து ஒரு போலித்தனமா இருக்கிறாங்கன்னு எடுத்துக்கிறோம்.
சரி, உங்கள்கிட்ட இதை கேட்டாதான் நீங்க இதை நிறுத்துவீங்க.
ம்.
உங்க ஊர் பக்கத்துல தான் திண்டிவனம் இருக்கு.
ஆமாங்க.
திண்டிவனுக்கு பக்கத்துல ஒரு ஊர்ல இப்போ ஒரு பிரச்சனை இருக்கா?
ம்.
மேல்பாதி இருக்கா?
ஆமாங்க. இருக்கு.
இந்த ஆட்சி தானே இருக்கு.
இருக்கு.
இவங்க தான் புரட்சிக்காரங்கல்ல.
சரி.
முதல் மந்திரி நாளைக்கு அங்க போய் நேரா அவங்கள கூப்பிட்டு உள்ள போக சொல்லுங்க.
ம்.
ஏன் போகல? யார் தடுக்கிறா?
ம். அதிகாரம் இவங்க கிட்ட இருக்குது.
எங்க கமலஹாசன் வீட்டுல போய் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்ல முடியும் போது கூலி படத்தை பார்த்து அதுக்கு விமர்சனம் சொல்ல முடியுது.
காவல்துறை. ம். ம்.
இப்படி மாதிரி நிறைய சொல்ல வேணாம்.
ம். ம்.
ஏன் அங்க இப்ப மேல்பாதி போய் கூட்டு போக வேண்டியதானே சார்?
ம்.
உண்மை அதுக்கு சொல்றேன். அப்படி போனா அது கூட நான் போனாக்க நானும் அவர் கூட வரதுக்கு தயார்.
அது ஒரு பெரிய புரட்சியா மாறும். ம்.
புரட்சி அல்ல சார், செய்ய வேண்டிய கடமை.
ம்.
உங்க கொள்கை அதுன்னு சொல்றீங்கல்ல, கொள்கையை கடைபிடிங்கன்னு சொல்றேன் நான்.
ம். ம். ம்.
கொள்கையை நடத்துனீங்கன்னா உங்கள் கட்சி நான் இல்லை, நான் காங்கிரஸ்காரன் தான், ஆனாலும் உங்களை வாழ்த்த நான் காத்திருக்கிறேன்.
ம். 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 அப்ப 20 ஆண்டு கால congress ஆட்சி, 75 கால திராவிட கட்சிகளுடைய ஆட்சி, ரெண்டையும் ஒப்பிடும்போது இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிய வருது. கரெக்டுங்களா?
ஆமா,
அதாவது சித்தாந்த அடிப்படையில் இந்த 20 ஆண்டுகால காமராஜருடைய ஆட்சி வந்து பல விஷயங்களை சாதிச்சிருக்குது. 75 ஆண்டு காலத்தில் இது வரைக்கும் ஒரு சபாநாயகர் இவங்களால போட முடியல. அதிமுக போட்டிருக்குது, அதை விடுங்க. அது நேரடி வாரிசுன்னு சொல்றது திமுக போடலை. இந்த மாதிரியான கோயில் விடயங்களில் வந்து துணிஞ்சு ஒரு முடிவு எடுக்க முடியல. பட்டியல் சமூகத்துக்கு உரிய இன்ன வரைக்கும் இந்து அறநிலையத்துறைக்கு குறிப்பாக ஒரு மந்திரியை போட முடியல.
இந்து அறநிலையத்துறைக்கு மந்திரியா குறிப்பா
கட்சிக்குள்ளாக இப்படியாக வந்திருக்கிற இந்த கட்சிக்குள்ளாக பொதுச் செயலாளர் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கட்சி தலைமையாக போடலாம், அது கூட போடலையே,
காங்கிரஸ்ல கட்சியில பொதுச் செயலாளராக போட்டிருக்காங்க, தலைவராக போட்டிருக்கிறாங்க, கோயிலுங்களுக்கு கூட்டும் போகிற போராட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க, பல விஷயங்களும் சாதிச்சு முடிச்சிருக்காங்க.
தலைவராகவே போட்டிருக்கான்.
இந்து அறநிலையத்துறைக்கு இன்னும் காவல்துறைக்கு மந்திரியாகவும் ஒரு பட்டியல் சமூகத்தை வச்சிருந்தாங்க. காங்கிரஸுடைய சாதனை கரெக்டுங்களா?
கரெக்ட்
அப்போ இப்போ பாமர மக்கள் கேட்கும்போது அந்த 20 ஆண்டுகால congress ஆட்சியை நீடிச்சிருக்கலாம்ல, தோணும் இல்லை?
சார். நான் என்ன சொல்றேன், உலகத்திலேயே மோசமான சர்வாதிகாரி ஹிட்லர், ஒத்துக்கிறீங்களா?
ஆ ம் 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 ம்
அவர் தானா உட்காரலைங்க, மக்கள் ஓட்டு போட்டு தாங்க உட்கார்ந்தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டாவது தடவை தேர்தல் அதை விட பெரிய வெற்றி அவங்க கொடுத்தாங்க.
ம்
நம்ம கண்ணுக்கு முன்னால தெரிஞ்ச ராஜபக்சே பக்கத்துல இவ்வளவு மோசமான சர்வாதிகாரி, மக்கள் ஓட்டு போட்டு தானே ஆட்சிக்கு வந்தான்.
ம் ஆமாம்.
மக்கள் ஓட்டு போட்டால் நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஆனால் சில நேரங்கள் மக்கள் உண்மையை விட்டுவிட்டு போலித்தனத்தை நம்புவதால் இந்த தவறுகள் நடக்கிறது.
நான் அதை சொல்லலை, நான் அதை சொல்லலை.
நாம வேற வழி இல்லாம மக்கள்கிட்ட அதுக்கு விளக்கம் சொல்றதுதான்.
இன்னும் குறைஞ்சது ஒரு 20 ஆண்டுகளுக்கு பிறகு இன்னும் ஒரு 10-15 ஆண்டுகள் இல்லை இது வரைக்கும் ஒரு congress நீடித்திருந்தால் இன்னைக்கு நல்லா இருந்திருக்குமா? அங்கே
நல்லா இருப்பது என்ன, இந்தியாவிலேயே ஒரு பொற்காலத்தை பார்க்கிற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருந்திருக்கும்.
இருந்திருக்கும். அப்போ வந்து ஒரு மாயைக்குள்ளே தான் இருக்குதுன்னு சொல்ல வரோம்.
ஆமா,
சரி, நம்ம இந்த அம்மா ஜோதி வெங்கடாச்சலம் அவர்களை சொல்லியிருந்தீங்க. நிறைய பேருக்கு அவர்கள் யார் என்றது தெரியல. அன்னை சத்தியவாணி முத்து திராவிட கட்சிகளுக்குள்ளாக இருந்த ஒரு பட்டியல் சமூகத்தில் மிக பெரும் ஆளுமை அப்படின்னு தெரியும். மரகத சந்திரசேகர் வந்து இப்போ இருந்துட்டு மறைஞ்சவங்க அப்படின்றது தெரியும். இந்த ஜோதி வெங்கடாச்சலம்னு congress கட்சியில் முதல் அமைச்சரவையில் முதல் பட்டியலில் ஒரு முக்கிய அமைச்சராக சுதந்திரத்துக்கு பிறகு நடந்த தேர்தலில் வந்த அமைச்சர், மருத்துவத்துறை அமைச்சர்.
மருத்துவத்துறை அமைச்சர்.
அந்த அம்மா அவங்களுடைய பின்னணி, அவங்க பின்புலம், அவங்க யார், இதை கொஞ்சம் தெரிஞ்சால் நல்லா இருக்குமே சமூகத்துக்கு.
அவங்க பட்டியலினத்தை சேர்ந்தவங்களா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெளிவா சுலபமா புரிஞ்சுக்கிறது.
ம் அவங்களும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்.
அப்ப அமைச்சர் அதை தாங்க சொல்றேன்.
ம்
பல பேருக்கு என்ன கொடுமைன்னா வெளிப்படையா இருக்கிறது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம் ம்
ஏதோ தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஸ்ரீரங்கம் அப்ப ரிசர்வ் தொகுதியா இருந்துச்சு.
ம்
அந்த ரிசர்வ் தொகுதியில் நின்று அவங்க ஜெயிச்சு தான் அந்த மந்திரியா வந்தாங்க, மருத்துவத்துறை அமைச்சரா.
ம் ஜோதி வெங்கடாச்சலம் அம்மையார். ம்
அப்ப பட்டியலத்துல இருந்தா தானே வர முடியும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவர்கள் பார்க்கிற போது அது தோணாது. ஒரு பிராமணர் தோற்றம் வரும். ஆடை உடுக்கிற உடுத்துற விதம், பேசுகிற முறை ரொம்ப பவ்யமா பேசுவாங்க.
ம் ம்
என்கிட்ட ரொம்ப நல்லா பேசுவாங்க. சொன்னா ஒரே மாதிரி ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க. அதில் அவரும் கேரளாவில் கவர்னரா இருக்கும்போது இருக்கிற போது அவங்க பார்க்க போனேன்.
பின்னாடி அவங்க பின்னாடி ஆளுநராக இருந்தாங்க. ம்
போன உடனே ஃபோன் பண்ணேன், உள்ளே போயிட்டேன்.
ம்
ஃபோன் பண்ணேன், உடனே வாப்பான்னாங்க.
ம்.
உள்ள போனேன்.
ம்.
போய் உக்காந்தோடனே உட்காந்துட்டு கருக்கு கொண்டா, கருக்குன்னா இளநீ குடிக்க சொன்னாங்க.
ம்.
என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
உடனே திடீர்னு அவங்க பிஏ வந்தான். ஏற்கனவே கொடுத்த அப்பாயின்மெண்ட்ல மந்திரிகள்லாம் 2-3 பேர் வெளியே உட்காந்துருக்கான். அதெல்லாம் நான் போன உடனே வர்றதுக்கு பதிலாக 1.5 மணி நேரம் மேலே ஆயிடுச்சு. வந்து நின்னா, என்ன இந்த அப்பாயின்மெண்ட் ரொம்ப நேரம் போச்சு, வெளியில மினிஸ்டர்ஸ்லாம் காத்துட்டு இருக்காங்க.
ம்.
அந்த அம்மா என்ன தெரியுமா சொல்லுச்சு?
ம்.
Do you know who he is?
ம்.
இப்படி பார்த்தான். He is my son.
ம்.
எப்படி பாருங்க.
ம். உங்களை சொல்லுது என்னுடைய மகன்.
ஆமா, அப்படி சொல்லுது.
ஆ.
இப்படித்தான் நாங்கெல்லாம் பழகணும்.
ம்.
அந்த அம்மா அப்படித்தான் எங்கிட்ட பழகுச்சு.
ம்.
நாங்கெல்லாம் ஒரு குடும்ப உறவா, அம்மா பொண்ணா, அக்கா தம்பியா, இந்த மாதிரி அந்த சின்ன வயதுல அப்படி பழகணும்.
ம்.
அப்படி பழகிய நாங்கெல்லாம் பிற்போக்குவாதிகள்.
இல்ல, உங்களுக்கு பிழைக்க தெரியல இந்த இடத்துல. இல்ல, நீங்க என்ன பண்ணியிருக்கணும், நாங்கள் வந்து பட்டியல் சமூகத்தை வந்து அந்த அம்மா வந்து ஒரு தாயா நினச்சேன்னு தமிழ்நாடு முழுக்க ஒரு 10,000 போஸ்டர் ஒட்டி ஒரு கூட்டத்தில் வந்து நான் அவர்களை அப்படி பார்க்கவில்லை, இப்படி தான் பார்த்தேன், என்னுடைய தாயாக பார்த்தேன்னு நீங்கள் தொடர்ச்சியாக போஸ்டர் ஒட்டி இருக்கணும்.
கரெக்டா நல்ல தமிழ் வார்த்தையை புரிஞ்சு பேசுறீங்க, அதான் எனக்கு பிடிச்சிருக்கு உங்களை.
ம். தப்பு பண்ணிட்டீங்க.
பிழைக்க தெரியும்னு சொன்னீங்க பாருங்க.
ம்.
பிழைப்புங்கிற வார்த்தைக்கும் வாழ்க்கைங்கிற வார்த்தைக்கும் நிறைய இடையே இருக்கு.
ம்.
நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு கேள்விப்பட்டீங்களா?
பிழைக்கும், கரெக்டு.
அது பிழைக்க என்ன பொருள்னா, கஞ்சா வித்தாலும் பிழைக்கலாம், வேற பலான தொழில் பண்ணாலும் பிழைக்கலாம், அபின் வித்தாலும் பிழைக்கலாம், சாராயம் வித்தாலும் பிழைக்கலாம்.
ம். ம். ம்.
அதுக்கு பேர் பிழைப்பு.
ம்.
வாழ்க்கை என்பது நெறி சார்ந்த வாழ்க்கை.
ம்.
தப்பு பண்ணாம நேர்மையா வாழ்றதுக்கு பேர் வாழ்க்கை.
ம்.
தப்பு பண்ணி எதை வேணாலும் பண்ணிட்டு வாழ்க்கை, அதுக்கு வாழ்க்கைன்னு சொல்ல மாட்டான், பிழைப்புமா.
அதனால தான் உங்களுக்கு வாழ தெரியலன்னு சொல்லலை, பிழைக்க தெரியலன்னு சொன்னேன்.
எனக்கு பிழைக்க தெரியலன்னு சொல்லிட்டீங்க, ரைட்டு. அதான் கரெக்டா சொல்லிட்டீங்க.
ஆ, சரி.
அதனால நான் ரொம்ப கோச்சிக்க மாட்டேன்.
அதான் நீங்கள் பண்ண தப்புங்க, congress பண்ண தப்பு. நாங்கள் இப்படிலாம் இருந்தோம் அப்படின்னு நீங்கள் பிரபகண்டா பண்ணலை. ஆ.
அதுதாங்க நான் சொல்றேன். நான் பிழைக்க விரும்பல, வாழ விரும்புகிறேன்.
ம். ம்.
சோத்துக்கு வழி இல்லைன்னாலும் தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அதனால்தான் பெருந்தலைவர் வந்து நான் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பரமேஸ்வரனை இந்த மாதிரி அமைச்சராக போட்டேன்னு ஊர் ஊராக பேசி போஸ்டரும் ஒட்டலை.
ஒரு இடத்திலும் பேசல, ஒட்டல.
ம். சரி.
நம்ம செய்யறது அவர் வாயில சொன்னதை சொல்றேன், நான் ரகசியம் சொல்ல.
ம். ம்.
செய்யறதுதான் நமக்கு ஓட்டு போட்டு அப்ப உட்காந்துருக்காங்க. நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன்னு சொல்றதுக்கு நம்ம வேலை இல்லை. செய்யறது மட்டும்தான் நம்ம வேலை.
ம்.
இது கரெக்டா சொன்னீங்க.
ம்.
அது இப்ப சொன்னாதான் உங்களுக்கு புரியும். 1973ல ஒரு மாணவர் congress பயிற்சி முகாம் நடந்துச்சு.
ம். ம்.
அதுல வந்து முக்தா சீனிவாசன், அவர் சினிமாவில் இருந்தாலும் தெரியும், அவர் வந்து கிளாஸ் எடுக்க வந்திருந்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கேள்வி.
அப்போ ஒரு சம்பவத்தை சொன்னார். 67 தேர்தலும் போது அவர் காங்கிரஸ்காரர், தீவிர காங்கிரஸ்காரர்.
ம். ம்.
காமராஜர்கிட்ட போயிருக்கிறாரு. ஐயா, நம்ம என்னென்னமோ செஞ்சிருக்கோம், மக்களுக்கு தெரியல, எதிர்கட்சிக்காரன் தப்பு தப்பா பொய்யை தான் சொல்றான், நாம ஒண்ணுமே சொல்லாம இருக்கிறோம், அதனால ஒரு சின்ன ஒரு விளம்பர படம் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டு.
ம். ம். ம்.
உடனே விளம்பர படமா? அப்பெல்லாம் சினிமா தியேட்டர்ல போடுவாங்க அந்த விளம்பர படம்.
ம்.
எவ்வளவு செலவாகணும்? அதிகமா இல்லையா, ஒரு 5-6 லட்சம் ரூபாய். 5-6 லட்சம் ரூபாயா?
ம்.
அதுல 5-6 ஊர்ல நான் பள்ளிக்கூடம் கட்டிடுவேன், போ போ, மக்கள் ஓட்டு போடுறான் போடாம போறான், அவன் கட்டுற வரி பணத்துல போய் 5-6 லட்சம் ரூபாய் வீணாக்கி சொல்றீங்க.
ம்.
என்று காமராஜ் சொன்னதால அந்த படத்தை அவர் எடுக்கல. இதை அவரே சொன்னார்.
இன்னைக்கு எப்படி இருக்குது?
இன்னைக்கு நீங்க சென்னையில வெளியில போங்க, இந்த மெட்ரோ கீழே இந்த தூண் இருக்குல்ல, ஒவ்வொரு தூண்லையும் ரெண்டு பக்கமும் விளம்பரம் ஒண்ணு இருக்கும். அது எத்தனை ஆயிரம் இருக்குன்னு பாத்துங்க. அப்படி எத்தனை ஆயிரம் விளம்பரம் வச்சிருக்கான்னு பாருங்க. அப்ப எவ்வளவு பணம் வீண்னு பாருங்க. ஒத்த ரூபா கூட மக்களுடைய வரி பணத்தை வீணாக்க கூடாது என்று நினைத்து வாழ்ந்த காமராஜர் போன்றவர்களை மக்கள் மறந்துட்டான். விளம்பரம் மட்டும்தான் நிக்கிறீங்க.
10 ரூபா திட்டத்தை செய்துட்டு 10,000 ரூபாய் விளம்பரம் பண்றவங்க அரசு பணத்துல.
ஆமா, அதான். ஆனா ஒண்ணு இதுல நான் என்ன நம்புறேன்னா, கண்ணதாசன் ஒரு படத்துல ஒரு இது உண்டு, பாட்டு உண்டு, விளம்பரத்தாலே உயர்ந்தவன் வாழ்க்கை நிரந்தரமாகாது.
ம். ம்.
இடைக்காலத்துல இருக்கலாம், காலப்போக்கில் இதை மக்கள் புரிந்து கொள்வார்கள், விளம்பர பிரியர்களை ஒதுக்குவார்கள் அப்படின்னு நான் நம்புறேன்.
ம். ம். நம்புறீங்க.
அந்த காலத்திற்காக எதிர்பார்க்கிறேன்.
நம்ம இப்ப இந்த ஜோதி வெங்கடாச்சலம் அம்மாவுக்கு வருவோம். அவங்க எப்படி இந்த அரசியலுக்குள்ள வராங்க? மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பம்னு சொல்றாங்க. மிகப்பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் தொழில் ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு.
இல்ல அப்படி இல்லை, அதாவது ஓரளவுக்கு வசதி குடும்பம். அதற்கு பின்னால் வந்து அவர்கள் தொழில் பண்ணாங்க, அவங்க பெற்றோர்கள் பண்ணல.
ம். ம். ம்.
அவங்க குறிப்பாக அப்பெல்லாம் சின்ன சின்ன தொழில் ஏற்றுமதி பண்றதே பெரிய விஷயம்.
ம். ம்.
ஊறுகாய் வியாபாரத்தை முதல்ல ஆரம்பிச்சாங்க.
ம்.
அது அவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா மாறுச்சு. பெரிய அளவுக்கு வெளிநாடுகளுக்கு அந்த ஊறுகாய் ஏற்றுமதி ஆச்சு, பெரிய வருமானம் வந்துச்சு. இங்க சென்னையிலேயே இந்த சாந்தோம்ல பெரிய பங்களாலாம் அவங்களுக்கு இருந்துச்சு.
ம்.
அந்த வீட்டை தான் இப்ப சுப்பிரமணிய சாமி வாங்கியிருக்காரு, அந்த அம்மாவோட வீட்டை.
ம். ஓஹோ ஹோ ஹோ ஹோ.
அந்த வீட்டு நம்பர் 1 தெருவு நீங்களே முடிவு பண்ணீங்க.
ஆ. சாந்தோம் சர்ச் இருக்குல்ல, அந்த தேவாலயம் ஒரு டைம் போயிருந்தோம் பாருங்க.
பெரிய பங்களாங்க அது. அது அவங்களுடைய, அந்த தெருவுலயே அவங்களுக்கு தான் பெரிய பங்களா.
ம்.
அதை இவர் வாங்கியிருக்கிறார்.
ம். சுப்பிரமணிய சாமி இப்போ நான் இடையில 2 முறை பேட்டி எடுக்கிறதுக்கு போயிருந்தேன்.
ஆமாங்க.
அந்த சாந்தமுக்குள்ள பெரிய வீடு, அது அந்த அம்மா இருந்த வீடுங்களா அது?
அந்த இருந்ததல்ல, அந்த அம்மா கட்டின வீடு, அவங்க சொந்த வீடு.
ம். ம். ம்.
அதுதான் வாங்க.
அதுதான் டாக்டர் சுப்பிரமணிய சாமி வாங்கியிருந்தார்.
ஆமா
அது அப்படி இருந்த அந்த அந்த அரசு அன்னைக்கு அப்படிலாம் இருந்தது. congress ஆட்சி இப்படிலாம் வந்து பட்டியல் சமூகத்து மக்களுக்கும் ஒரு மக்களுக்கெல்லாம் பார்த்து.
சரி, இன்னொன்னு உங்களுக்கு ஆதாரப்பூர்வம் ஒன்று சொல்லிடுறேன்.
ம்.
இந்த நேரத்தில் சொன்ன இல்லை மறந்துடுவேன்.
ம்.
இன்றைக்கு எங்க ஊர்ல திருச்சியில
ம்.
டாக்டர் சுந்தரம் ஹாஸ்பிட்டல் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் புத்தூர்ல இருக்கு.
ம்.
இப்போ அவர் இறந்துட்டார், என் வயதுதான் இருக்கும்.
ம்.
அவருடைய பையங்களா இருக்காங்க. பெரிய ஹாஸ்பிட்டல்.
ம்.
சொன்னா தான் இன்னைக்கு இருக்கிற பல பேருக்கு புரியும்.
ம்.
நானும் அவனும் ஒன்னாதான் ஹைஸ்கூல்ல படித்தோம்.
ம்.
எஸ்எல்சியில் ஃபெயில் ஆகி திரும்பி பாஸ் பண்ணான். பியூசி சேர்ந்தான், பியூசியில் ஃபெயில்.
ம்.
திரும்ப டிட்டோரியல், அப்போல்லாம் டிட்டோரியல் காலேஜ் சேர்த்தான், ரெண்டாவது தடவையும் ஃபெயில்.
ம்.
அப்புறம் படிக்க வைக்கல. அவங்க அண்ணன் தான் அதுக்கு பின்னால எம்எல்ஏ வந்த கந்தசாமி, அவர் அட்வொகேட்டு.
ம். ம்.
பெரிய குடும்பம்லாம் அப்படி இப்படின்னு படிச்சு வந்திருந்தாரு.
ம்.
அவர் ரெண்டாவது தடவை இருக்கும்போது அப்பதான் தொழிலுக்கு வந்து குளித்தலையில ஒரு சின்ன ரூம் பிடிச்சி கோர்ட்டுக்கு போறதுன்னு முடிவு பண்றாரு.
ம்.
அந்த நேரத்தில் இவன் நான் எப்படியாவது படிக்கிறேன்னு உடனே இங்கே தங்கி படிக்க வைக்க முடியாம குளித்தலேருந்து தினம் ரயில்ல வந்து டிட்டோரியல் காலேஜ் படிச்சு 3 தடவை ஃபெயில் ஆகி 4வது தடவை பாஸ் பண்றான்.
ம். ம்.
பாஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த நேரம் பார்த்து மெட்ராஸ்ல மேயரா மைனர் மோசஸ் அவர் பேரு, அவர் மேயரா வர்றாரு. அவர் கூட லா காலேஜில் ஒரு கந்தசாமி படிச்சவர். அவர் மேயரா வந்தோடனே அவரை பார்க்கறதுக்காக ஊர்ல இருந்து வர்றாரு. கரெக்டா அவரை பார்க்கும் போது வீட்டை விட்டு வெளியே வந்து கார்ல ஏற போறாரு அவரு. வா கந்தசாமி, என்ன இப்ப வந்துட்ட, ஒரு மந்திரியை பார்க்கலான்னு இங்க இருக்கியா அப்படின்னாரு. சரி சரி வா கார்ல பேசிக்கிட்டே போகன்றாரு. நேரம் எப்படி வருது பாருங்க. ரெண்டு பேரும் எந்த மந்திரின்னு கூட இவருக்கு தெரியாது. போனா நேரா ஜோதியம்மா மந்திரிக்கு தான் பார்க்க போறாங்க. போய் உட்கார்ந்த உடனே அவர் ஏதோ பேசிட்டு, இவர் கூட காலேஜில் படிச்சவருமா, குளித்து திருச்சி ஜில்லாக்காரரு அப்படின்னு. அந்த அம்மாவுக்கு தெரியுமில்ல ஸ்ரீரங்கத்தில் எம்எல்ஏ இருந்ததுனால. திருச்சியில எங்க தம்பி கேட்குறாங்க. நான் வந்து குளித்தலை பக்கத்துல. குளித்தலை பக்கத்துல என்ன ஊரு? பணிக்கம்பட்டின்னு ஒரு ரொம்ப சின்ன கிராமங்க. அது என்னப்பா அந்த மெயின் ரோடு வந்து கொஞ்சம் உள்ள போகணுமே, அந்த ஊர் தானே அப்படி அந்த அம்மா அந்த ரூட்டெல்லாம் சொல்றாங்க. ஆமான். அப்ப அந்த ஊர்ல கரண்ட் கூட கிடையாது. இல்லப்பா, இந்த மாதிரி கிராமத்துல தான் பிள்ளைங்கெல்லாம் படிச்சு வரணும், பரவாயில்ல நீ ஒரு வக்கீலா வந்திருக்க, சந்தோஷமா இருக்கு அந்த அப்படின்னு அந்த மேயர்கிட்ட சொல்றாரு. சொல்லுது அந்த அம்மா, ரொம்ப சின்ன கிராமம்ப்பா அது, அந்த ஊர்ல இருந்து ஒரு பையன் இப்ப வக்கீல்னு சொல்றது எனக்கு சந்தோஷமா இருக்கு. திடீர்னு என்னமோ அந்த மேயர் என்ன சொல்றாரு, இவங்க தம்பி ஒரு பையன் பியூசி பாஸ் பண்ணிருக்காமா, ஏதாவது அவனுக்கு ஏதாவது நீங்க ஒரு வழி பண்ண. அப்படியா, கிராமத்துக்காரனுக்கு தான் இதெல்லாம் பண்ணணும், அப்ளிகேஷன் போட சொல்லு, டாக்டர் ஆக்கிடுவோம். அந்த அம்மா வந்துடுது, டாக்டர் சீட்டு வந்துடுது. அந்த நேரம் பார்த்து ஒரு நாள் அந்த அம்மாவுடைய பிஏ மேயரை ஃபோன் பண்ணி உடனே அம்மா மந்திரி வந்து உங்களை பார்க்க சொல்றாங்க அவனுக்கு கடுமையா சொன்னோடனே என்னன்னு தெரியாம ஓடுறாரு. உள்ள உட்கார்ந்த உடனே, ஏன்பா அன்னைக்கு உன் கூட உன் ஃப்ரெண்டுன்னு கூப்பிட்டு வந்தே, அவர் யாருன்னு எனக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாது. அவர் தம்பின்னு சொல்லி நான் பார்த்துருக்கேன், கருப்பா சாப்பான்னு. இல்ல, நீ சொல்லிதானே டாக்டர் போட்டு கொடுத்த, அதுல நான் என்னமோ லஞ்சம் வாங்கிட்டேன், ஊழல் பண்ணிட்டேன் அப்படின்னு கேள்வி எழுதி கொடுத்துருக்காரு பாரு. அப்பெல்லாம் கேள்வி கேட்கறது முன்னால் எழுதி ஆமா எழுதி கொடுத்த யார் தெரியுமா?
சட்டமன்றத்தில் முன்னாடி. ஆமா ஆமா.
டாக்டர் கலைஞர். அதிர்ச்சியாய், என்ன இவன் 2-3 தடவை ஃபெயிலா போயிட்டான், இவனுக்கு பணம் வாங்கிட்டு தான் இந்த மாதிரி போட்டிருக்கான்னு கேள்வி கேட்டிருக்காரு. இவர் உளுந்தடிச்சு போய் அவர்கிட்ட, ஐயோ நம்ம கட்சிக்காரங்க, என் ஃப்ரெண்டோட தம்பி தான் அப்படின்னு சொன்னது. நம்மளா நான் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை மாட்டுச்சுன்னு கேள்வி போட்டேன், நான் மேற்கொண்டு அதை கேள்வி கேட்கலப்பா. இப்படி தன்னுடைய கட்சியோ தன்னுடைய உறவினரோ வேண்டியவரோ பணமோ எதையும் பார்க்காமல் கிராமத்திலிருந்து வந்தவர் திமுகவை சேர்ந்தவனாலும் கிராமத்துக்காரனுக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சேன்.
ஒரு
அப்படிப்பட்ட பரந்த மனப்பான்மை அவங்களுக்கு இருந்து ஜோதி வெங்கடாசலம். அது போல எந்த கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அப்படிப்பட்ட உணர்வுகளை நாம் வாழ்த்தலாம். அந்த உணர்வு இல்லைன்னா அவன் காங்கிரஸா இருந்தாலும் நான் எதிர்ப்பேன்.
நம்ம அடிபட்டு படுத்திருந்தாலும் மக்கள் ஜெயிக்க வைக்கமாங்கன்னு நான் நம்புறேன்.
ம்.
இதுதான் அவர் சொன்னது.
ம்.
ஆனால் திமுக பண்ண பிரச்சாரம் பெரிய பிரச்சாரம் தமிழ்நாடு முழுக்க.
ம்.
நான் படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன், காமராஜரின் திமிர் பேச்சு பேசினாங்க.
ம். இப்படி பிரச்சாரம் பண்ணாங்க.
பிரச்சாரம் பண்ணாங்க.
அப்பதான்
அது இந்த பாமர மக்களுக்கு உண்மை புரியாமல் இந்த பிரச்சாரம் தான் போய் ரீச் ஆச்சு.
வெறுப்பாயிடுச்சு.
எம்ஜிஆர் மீது நேரடியாக பாசம் வைக்காத பொதுமக்கள் கூட ஐயோ பாவண்டா, துப்பாக்கி குண்டு பாய்ந்தது கழுத்துல, ஆனா மார்பிள் எல்லாம் கட்டு போட்டது இன்னைக்கு இருக்கும் விளம்பரம்.
ம். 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 ம்.
அன்றைக்கு இருந்த மக்கள் அந்த விளம்பரத்தை எல்லாம் பார்த்தா ஐயோ பாவம் என்று போனதுதான் அந்த தோல்விக்கு மிக முக்கிய காரணம். அது நடந்தது. ஆனாலும் காமராஜர் அதை எப்படி எடுத்துக்கொண்டாருங்கிறதான் இன்றைக்கு இல்லை, இந்த 100 ஆண்டுகளுக்கு கூட தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது.
ம். ம்.